விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் சுற்றுவட்டார பகுதிகளில் தற்போது மழை பெய்து வருகிறது. இதனால் அய்யனார் கோவில் ஆற்றில் தண்ணீர் வரத்து அதிகரித்துள்ளதாக தற்போதைய உடனுக்குடன் நேரலையில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் பெய்து வரும் தொடர் மழையால் நீர்நிலைகளில் தற்போது நீர்வரத்து அதிகரித்துள்ளது. இது பற்றிய செய்திகளையும் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் முத்துகிருஷ்ணன் இணைக்கிறார். முத்துகிருஷ்ணன், தற்போது மழை காரணமாக தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது, இது பற்றிய விவரங்களை பதிவு செய்யுங்க.
ஜெயா, ராஜபாளையத்தில் சுத்தரிக்கும் வெயில் தாக்கம் அதிகமாக இருந்த நிலையில் கடந்த பன்னெண்டாம் தேதி மாலை வெப்பம் சலனம் காரணமாக சுமார் அரை மணி நேரம் கனமழை பெய்தது. இதனைத் தொடர்ந்து வந்து ஐந்து நாட்கள் பிற்பகல் தொடங்கிய இரவு வரை அவ்வப்போதும் கனமழை பெய்தது. அதனைத் தொடர்ந்து சாரல் மழையும் பெய்து வந்தது. அஞ்சு நாட்கள் தொடர்ந்து மழை பெய்து வந்ததால் நகர் மற்றும் சுற்று வட்டார பகுதியில் வெயில் தாக்கம் குறைந்து காணப்பட்டது. இந்த நிலையில் ஆறாவது நாளாக இன்று காலை முதலே வானம் முகம் மேகமூட்டம் காணப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நகர் பகுதியில் மற்றும் நகரை சுற்றியுள்ள தென்றல் நகர், திருவள்ளூர் நகர், வேலாயுதபுரம், மில் கிருஷ்ணாபுரம் உள்ளிட்ட பகுதியில் ஒரு மணி நேரம் மேலாக கனமழை பெய்தது. இந்த கனமழை இரண்டு மணி நேரம் மேல் சாரல் மழை பெய்து வருகிறது. கனமழை காரணமாக சாலைகள் மழைநீர் குளம்போல் தேங்கியுள்ளது. இதனால் குளிர் சூழல் ஏற்ப ஏற்பட்டு வருகிறது. இதனால் மேற்கு தொடர்ச்சி மலை அய்யனார் கோயில் ஆற்று பகுதியில் நீர்வரத்து அதிகரித்து வருகிறது. கண்மாய்க்கு தண்ணீர் வரத்து அதிகரித்ததால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்தனர். ஜெயா.
விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி முத்துகிருஷ்ணன்.